காற்று வாங்கிக்கிறேன். ஆக்சுவலாக பயங்கரமா என்னால் இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்தோடனே பயங்கரமா தலை தெரியுதா? காவலாளிகள் அங்கே நின்று பார்க்கும்போது உள்ள பூந்து, அதாவது மேல மாடியில போயிட்டு கண்காணிப்பாங்க. இந்த உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
படிக்கட்டு என்ன அப்படி இருக்கு?
Welcome back to Dani video. எனக்கு எங்கே வந்திருக்கீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்பாட்டை நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு நான் போனதில்லை. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு பிளேஸு இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூரில் நம்ம மன்னர் சரபோஜி இருக்கார் இல்லையா, ஸோ அந்த கோட்டை உள்ள ஒரு கோட்டை இருக்கும். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து அரண்மனை, தஞ்சை சோழரோட அரண்மனைன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டையை வந்து பார்த்துருப்பீங்க. அரண்மனை தான் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையுமே பார்த்துருப்பாங்க. கண்காணிக்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேஸ் இன்னைக்கு இப்போ எப்படி இருக்குதுன்றது நம்ம வீடியோ அந்த உள்ள அந்த ஸ்பாட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். பயங்கர க்யூரியாசிட்டியாக இருக்குது ஆக்சுவலாக எனக்கு அது உள்ளே போகிறதுக்கு. And let get in the video. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த எப்படி கட்டியிருப்பாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இடம் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. மணி ஆறு மணி ஆயிடுச்சு. லைட்டிங்ஸ் கொஞ்சம் ஒரு இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேக்ஸிமம் வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். Let get in the video. போகிற பாதையே கிடையாது. இது வந்து ஒரு பாதையாக உருவாக்கப்பட்டிருக்கு. உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பேட், அதாவது வவ்வால் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சவுண்டு எச்சரிக்கைலாம் வந்து பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்கு. இந்த ஸ்பேஸ்க்குள்ளே பூந்து தான் நம்ம வந்து உள்ளே போய் இந்த பில்டிங்கோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்க்க போகிறோம்.
ஓ பார்த்து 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 பத்திரம்.
சவுண்டு கேட்டிங்களா இல்லையா? ஐயோ ஐயோ சவுண்டு பயங்கரமா இருக்கு. சவுண்டு கேட்டீங்களா?
ஏங்க நானும் வரேன்.
ஐயோ ஆக்சுவலா உள்ளேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு ஒரு கோஸ்ட் பிளேஸ்க்குள்ள வந்திருக்க மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு திகிலா இருக்கு. ஆக்சுவலா இங்க எனக்கு சரௌண்டிங் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உள்ள ரூம் தான். இந்த ரூம்குள்ள தான் நான் உட்கார்ந்துருக்கேன். இங்க வாங்க, எங்கேயோ இருக்கிற பாப்பா. ஐயோ கடை அங்க வாங்க. நான் அடுத்தது எங்க கால்
வெயிட்.
கேமரா நல்லா இருக்கா?
இங்க ஒரு தூண் இருக்கு, அந்த இடத்துல ஒரு தூண் இருக்கு. வவ்வாலோட சவுண்டை செம்மையா உங்களால கேப்சர் பண்ண முடியும். ஆனா இது என்னன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி இதுக்குள்ள வந்தோடனே பயங்கரமா தலை சுத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்குள்ள இருக்கிற இந்த வவ்வாலோட எச்சு இங்க கால் எடுத்து வைக்கிறது எனக்கு தெரியல.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த கூமு ஷேப்ல ஒரு இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஏகப்பட்ட வவ்வால் நீங்க பாத்துட்டு இருக்க இது என் தலையை சுத்தி இருக்கிறது எல்லாமே வவ்வால். உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது அந்த அளவுக்கு வவ்வால் என் மேல தலைக்கு மேல இருக்குது. நல்லா அது அதாவது மூக்கு கேறுதுங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த இடம் கீழே பார்த்துட்டு இருக்குது எல்லாமே வவ்வாலோட எச்சிகள். இதை நம்ம சுவாசிச்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான சிகரெட்டை ஒரே டைம்ல ஸ்மோக் பண்ணா எந்த அளவுக்கு ஒரு லங்ஸ் அஃபெக்ட் ஆகுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தெரியாம இதுக்குள்ள நான் வந்துட்டேன். ஆக்சுவலா சத்தியமா தெரியாம இதுக்குள்ள வந்துட்டேன். ஏன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் பில்டிங்ல ஏகப்பட்ட இடத்துக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலா இது வந்து ஒரு இதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா வீரர்கள் எல்லாமே உள்ள பூந்து, அதாவது மேல மாடியில போயிட்டு கண்காணிப்பாங்க. இந்த வழியா என்னைய ஷூட் பண்ணுங்க.
போங்க போங்க.
ஒரு படிக்கட்டே இருக்காங்க, எப்படி இருக்கு?
படிக்கட்டு என்ன அப்படி இருக்கு?
ரொம்ப குழிகளை அப்படியே மேலேயே போடுங்க. ஸோ இப்போ பிரச்சனை போகிறது பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, பாருங்க அந்த குழிக்குள்ள பண்றாங்க. ரொம்ப கொடூரமா இருக்குங்க இந்த இடம். ஆக்சுவலா அது வந்து உச்சி கோபுரத்துல இருக்கு. ஆ ஆஃப் பண்ணிக்க. வயசு செக்ஷனா மேல பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. மேல போயிட்டு கண்காணிப்பாங்க. இதோட படிக்கட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி பாருங்க, ஒண்ணு மேல போயிட்டு அப்படியே இருக்கு. சின்ன சின்ன ஸ்டெப் தான் ஆக்சுவலா, ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெப் தான். இந்த ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க இவ்வளவுதான். அதாவது என்னோட இந்த ஒரு கை ஜான் தான் இந்த ஸ்டெப்போட அளவு. இதுல வந்து திடீர்னு மேல ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு இது வழியா தான் ஒடியாந்து, அதாவது ஈட்டி அம்போட மேல ஒடியாந்து தான் இதுக்கு மேல ஏறுறாங்க. உங்களுக்கு ஆக்சுவலா இது நீங்க பார்க்கும் போதே அப்படியே தலை சுத்தும். கொஞ்சம் நான் காத்து வாங்கிக்கிறேன். ஆக்சுவலா பயங்கரமா என்னால மூச்சே வாங்க முடியலங்க. நான் இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இவ்வளோ ஒரு குறுகிய ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பெருசா வந்து என்ன ஆட்கள்லாம் நிறைய இருந்து இதை வந்து எதிரிகள் வர்றதை வந்து கண்காணிச்சிருக்காங்க. இதுல அவங்க மட்டும் கிடையாது, இதுக்கப்புறமேட்டு பிரிட்டிஷ் பீரியட்லயுமே இந்த இடத்துல வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்காங்கன்னு தெரியாது. ஆனா இது வந்து ஒரு சேஃப் ஜோன். ஆக்சுவலா வந்து ஒரு அரண்மனைக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்பேஸ் தான். அரண்மனையை கண்காணிக்கிறது, அரண்மனைக்குள்ள யாராவது அன்வான்டா உள்ள வந்துருவாங்கன்றது பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான வச்சிருக்காங்க. ஸோ நான் மேல போறேன். இப்ப நான் மேல போறேன். இந்த மேல போனோடனே உங்களுக்கு அப்படி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அந்த அரண்மனையில இருந்து வந்து ராஜா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா இவங்களால வந்து அதை கேப்சர் பண்ணிக்கிற அளவுக்கு, அதாவது அந்த ஆர்டரை கேப்சர் பண்ணி அதை வந்து செயல்படுத்துறதுக்கு உண்டான லெவலுக்கு இந்த இடம் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியும், படிக்கட்டு ரொம்ப ரொம்ப குரூஷியல் அண்ட் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே ரொம்ப ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். அட கடவுளே, சத்தியமா இதுக்குள்ள அவங்க வர்றவங்க மனுஷ ஜென்மமே கிடையாதுங்க. இந்த பாருங்க, இதை சுத்தி இங்க மேலே இது உட்காந்து சரக்கு அடிச்சிருக்காங்க, எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. நான் அதை சொல்ல விரும்பல. எல்லா வேலையும் இங்க நடந்திருக்கு. பாட்டில்கள் உடைச்சிருக்கு. இந்த பாட்டில் உடஞ்ச பாட்டிலுமே உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. பின்னாடி எல்லாம் குத்துமா இல்லையான்றது, பின்னாடி எல்லாம் அது குத்துமா இல்லையான்றது எனக்கு ஒரு ஒரு சாதாரண கண்காணிக்கிற ஒரு இடம் தான். அது எவ்வளவு பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க அப்படின்றத நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒண்ணு ரெண்டு மூணு இந்த நாலு கீழே இருந்த இது அப்படியே அந்த பீம் மேல வந்திருக்கு. இதோட ஜன்னலுங்கெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. தோ இந்த ஆங்கிள் இருந்து அப்படியே கொண்டு பாருங்க பாருங்க. அதோ நான் சொன்னேன் இல்லையா, அங்க தெரியுதா? அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுப்பாங்க. இங்க இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கேட்டுட்டு அவங்க இதுக்குள்ள இருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து எதிரிகளுக்கு அடுத்தது என்ன தாக்குதல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு டெக்னாலஜியே இல்லாத சமயத்துல எப்படி இன்னொருத்தங்களுக்கு ஒரு சிக்னல் தராங்க? ஒரு எதிரியை நம்ம நாட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம பாகுபலி படத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு இது மாதிரி ஊது சவுண்டு கேட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒடியாருவாங்க. ஒரு இது ஏன்னா ஒன்ஸ் ஒருத்தன் உள்ள வந்துட்டான் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது லேயர்ல இருக்கிற ஒரு காம்பவுண்ட்ல இருக்கிற ஒரு செக்யூரிட்டி, சேஃபான செக்யூரிட்டி கார்டு இந்த ஒரு பிளேஸ்ல இன்னைக்கு இந்த இடமே ரொம்ப ரொம்ப மோசமான இருக்கு. வரலாறுல இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கத்துக்கூடிய, ஏன்னா டெக்னாலஜியே இல்லாத சமயத்துல இந்த இடத்துல இருந்து மக்களை பாதுகாத்திருக்காங்க. அரசை மட்டும் கிடையாது, இங்க இருக்க மக்கள், இங்க இருக்க பெண்கள், இங்க இருக்கிற நம்மளோட அசட்ஸ், அதாவது ஜுவல்ஸு, இந்த ராஜ இந்த இங்க இருக்க கேபிட்டல்ல இருக்கிற அத்தனை இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாத்திருக்காங்க. இப்ப நம்ம ஏறி இருந்தது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர், ஃபர்ஸ்ட் ரூமுக்கு வர்றது உண்டான ஒரு ரூம் தான். ரெண்டாவது ஒண்ணு இருக்கு. அது எப்படி மேலே ஏறி போறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப ஹைட்ல இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு நாலரை அடி ஹைட்டுக்கு மேல இருக்கு. பட் உங்களுக்காக நான் கண்டிப்பா நான் ட்ரை பண்ணி இதுக்குள்ள மேலே ஏறுறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த அழகா இருக்கிற இடத்த நம்மளுக்கு எப்படி மனசு வந்து இது எல்லாத்தையும் நம்ம உடைக்கிறோம் அப்படின்னு தெரியல. தாஜ்மஹால்ல கூட இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல முன்னாடி தாஜ்மஹால்ல கூட நிறைய இடத்துல இருந்திருக்கும். ஆனா அதே ஸ்டைல தான் இதையும் கட்டி அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட தாஜ்மஹால் கட்டின காலகட்டத்துல தான் இதையும் கட்டியிருப்பாங்க. ஆனா இதுக்கு வேல்யூ இல்லாம போயிடுச்சு. ஏன்னா இது நம்ம ஊர்ல இருக்கு இல்லையா, அதனால இதுக்கு வேல்யூ இல்லாம போயிடுச்சு. இவ்வளவு பெரிய இடத்துல எந்த இடத்துல லைட்டிங் வச்சு இருட்டாதான் இருந்திருக்கும். இந்த இடத்துல அப்பதான் லைட் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இரநூறு வருஷம் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல லைட்லாம் கிடையாது. ஆனா லைட்டே இல்லாம இந்த இடத்துல எப்படி இருந்து கண்காணிச்சிருக்காங்க பாருங்க. எல்லா சைடுமே இந்த இடத்துல இருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம், கீழே இந்த இடத்துல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாருங்க அது வந்து உள்ள வர என்ட்ரி, அது வழியா தான் உள்ள என்ட்ரி வரும். காம்பவுண்ட் சுவர் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு இங்க பாருங்க, எவ்வளவு பெருசா. நம்ம ஆக்சுவலா வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணி போடுறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சோழாஸ் பீரியட்ல இருக்கும் போது காம்பவுண்ட், அதாவது இந்த ஊர் தஞ்சாவூரோட ஃபுல் காம்பவுண்டோட ஃபுல் ஹிஸ்டரியுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளேஸ்ல நாம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த வீடியோவை கண்டிப்பா நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி வரலாம், இதுக்கு அப்புறமேட்டு வரலாம். ஆனா கண்டிப்பா அதை நம்ம அது பண்ணி போடுவோம். ஏன்னா பிரம்மாண்டமா இடமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. இந்த மாதிரியான பிளேஸை எனக்கு பாக்குறது போறதுக்கு மனசே இல்லை. இங்க பாருங்க, ஒரு கால் எடுத்து நான் வைக்க வைக்க கீழே அப்படியே கண்ணாடி எல்லாம் என் ஷூவை கிழிச்சு உள்ளே போகுதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்களா, ஒரு காலை நான் செ- செஞ்சனால ஃபுல் தான் இந்த இடத்த ஃபுல்லாவே ஐ கண்ணாடி பீஸ்ல தான் எடுத்திருக்காங்க. இந்தா தெரியுதா, அவ்வளவுமே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூரோட காய்கறி மார்க்கெட். ஆக்சுவலா பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு மார்க்கெட்டு தஞ்சாவூர் மார்க்கெட்டு. அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்ல இப்பேற்பட்ட ஒரு இடம் இருக்குது அப்படின்றது இங்க பாருங்க. இது லேட்டஸ்டா வந்து குடிச்சிட்டு போயிருக்கான். குடிக்கிறதுக்கு ஆயிரம் இடம் இருக்கு, ஆனா இந்த இடத்துல உட்காந்து ஏன் குடிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்ததா பாருங்க, இங்கேயும் நிக்கிற மாதிரி தாங்க இந்த காவலாளிகள் இப்படி நின்று பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நின்று இங்க இருந்து பார்ப்பாங்க. அதோ இப்ப தெரியுதா, காவலாளிகள் அங்க நின்று பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தரும், அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். ஸோ இதுக்கு இன்னொரு இன்டர்னல் எப்படி இது வந்து கம்யூனிகேஷன் பண்ணான்னு தெரியல. அதுவும் ஒரு கோட்டை மாதிரி தான் இருக்குல்ல, இதே மாதிரி தான் அதுவும் கட்டியிருக்காங்க. ஆனா அது என்னன்னு தெரியல. அது இந்தா இந்த சைட்ல இருக்கிறது அது ஏதோ ஒரு ஒரு அஃபிஷியல் பில்டிங்கா வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்து சொன்ன மாதிரி நான் அடுத்ததா செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏறி காமிக்கிறேன். ஆனா இது ஏறணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு ஏறுறதுக்கு நான் ரொம்ப சிரமம் பண்ணணும். இங்க பாருங்க, கொஞ்சம் மேலே ஏறிடுங்களா? இல்லை வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் உடச்சி இந்த இடத்துல படிக்கட்டு இருந்துருக்குங்க. இது எப்படி உடச்சி இது கொண்டு போனாங்கன்னு தெரியல, இல்ல இதுல ஏதாவது மேடை எதுவும் போட்டு ஏறுறாங்கன்னு தெரியல. இது இங்க வச்சிடறேன் லைட்டா. கொஞ்சம் வெயிட்டா இருக்குண்ணா, நைன்டி கேஜி இருக்குன்னா ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்துல செங்கற்கள் வச்சிருக்கிறது வந்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இப்படி ஒரு லைனா வச்சிருக்காங்க, இந்த சைட்ல ஒரு லைனா வச்சிருக்காங்க, இதுக்கு இடையில வந்திருக்கு. அதாவது இது வந்து ரொம்ப காலத்துல கட்டப்பட்ட ஒரு ஒரு சவுறு தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு சிமெண்ட் கிடையாது, இதுக்கு எந்த ஒரு பெயிண்ட்டுமே கிடையாது. ஆனா இன்னமும் நீடிச்சு நிக்குது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து ஒரு கவனிக்கப்பட்டது. எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த இதுக்கு பீம் வச்சு கட்டியிருப்பாங்களா எப்படின்றது ஒரு பயங்கர இமேஜினேஷன் இருக்குது. கட்டும் போதெல்லாம் வந்து எப்படி கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த இதுல ஏறும்போது பாருங்க, இங்க வந்து யாரோ வந்து கடைசியா இந்த இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்காங்க, தெரியுதா? நான் இதை மட்டும் காமிக்கிறேன், புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்த கீழே கிடக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதனாலதான் நம்மளுக்கு பயங்கரமா நிறைய நம்மளால ஏறவே முடியல. ஆனா இதுக்குள்ள எப்படி உட்காந்து இந்த தவறுகள் எல்லாம் செய்யறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பயங்கரமா மூச்சு வாங்குது எனக்கு. இந்த இடத்துல பாருங்களேன், தட்டுறேன், எவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னு பாருங்க. வா, இதுக்குள்ள எப்படி உடனே ஒரு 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 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனே எப்படி மேலே ஏறி வராங்கன்றது எனக்கு தெரியல. நான் வந்துட்டேன் மேலே ஏறி.
ப்ரோ மேலேருந்து சீக்கிரம் கீழே இறங்கிருங்க. ஏன்னா டோட்டல் பார்வைக்கு நம்ம தெரியும், வந்துடுவாங்க.
ஸோ ஆக்சுவலாக மேலே ஏறி ஃபுல்லாக வந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம கீழே நின்று இருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பகுதி தான் வந்து மேலே நின்று பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதுக்கு மேலே ரொம்ப நேரம் நிற்க வேணாம், கொஞ்சம் டோட்டலி வந்து நான் சொல்ல விரும்பல. அதனால சீக்கிரமா அவ்வளோ எவ்வளோ சீக்கிரமா வந்து இறங்கி கீழே போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இது இறங்கும் போது எனக்கு பயங்கரமா தலை சுத்துது. ஆக்சுவலா இது வந்து இறங்கும் போதே எனக்கு பயங்கரமா தலை சுத்துது. இது கட்டி எப்படியுமே வந்து ஒரு முந்நூறு வருஷம். நான் இதுக்குள்ள போக போக அப்படியே இருட்டா இருக்குங்க. இந்த பாருங்க, உள்ள அப்படியே சுத்திக்கிட்டே போகுது. இந்த படிக்கட்டு எல்லாமே ஃபுல்லாவே டெஸ்ட் ஆயாச்சு, உடஞ்சிருச்சு. ஒரு குட்டு மதி குத்து மதிப்பா நான் இறங்கி போயிட்டு இருக்கேன். இதுல கொஞ்சம் நான் கீழே காலை ஒரு ஒரு சின்னதா ஒரு காலை நான் கீழே எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நான் போய் கீழே போய் விழுவுற இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் ஏறி ஜம்ப் பண்ணி ஏறினேன் பாத்தீங்களா, ஸோ அந்த இடத்துல தான் நான் கீழே போய் விழுவேன். கீழேக்கும் அடிபட்டா செம்மையா அடிபடும், அதுல சந்தேகமே கிடையாது. கவனமா இருங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இங்க யாரும் வந்து வீடியோ எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு விஷயத்த என்னால் சொல்ல முடியாது, ஒரு விஷயத்த என்னால் சேஃப் சேஃபாக கண்டிப்பாக இந்த இடத்துல இல்லை, அதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். அதனால தயவு செஞ்சு யாரும் இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணாதீங்கன்றதை நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். பார்க்கறதுக்கு கூட முயற்சி பண்ணாதீங்க, இது பார்க்கறதுக்கு கூட சேஃப் கிடையாது. பாருங்க, நான் நாலு அடிக்கு மேலே ஏறினேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இதோ கீழே இருக்கும். வா
ம் அப்படி அப்படியே இறங்குங்க.
ம்.
ஸோ ஃபைனலாக நம்ம வந்து மேலே இருக்கிற அந்த பிளேஸ்க்கு நம்ம போயிட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்ததாக இந்த பிளேஸ் நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் இந்த இடத்த விட்டு இப்போ நான் மேலே எப்படி போகணுன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. கீழே இறங்குறதுமே மேலே ஏறும்போது கூட எனக்கு அந்த இது தெரியல. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நான் மேலே போயிட்டு வந்தால, ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. இது கூட எனக்கு அந்த அளவுக்கு அந்த இந்த மூக்கில் வந்து அந்த வவ்வாலோட ஸ்மெல் ஏறல. ஆனால் நான் இப்போ கீழே அடுத்ததாக நான் போக போகிறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து எனக்கு அதை நினைச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உமட்டுது, தலை பயங்கரமாக சுத்துது. அப்புறம் இருந்து ஏன்டா அந்த மாதிரி இடத்துக்குலாம் தேவையில்லாம வந்து வீடியோ எடுக்கிற, அப்படி என்ன உன்னை யாராச்சும் கேட்டாங்களா ரிஸ்க் எடுன்னு கேட்டேன்னா, எனக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே ஒரு கியூரியாசிட்டினால தான் இதை நான் எடுக்கவே வந்தேன். இந்த கேள்வி உங்கள் மனசில் ஓடும் எனக்கு தெரியும், ஏன் இவ்வளோ சேஃப் இல்லாமல் இந்த மாதிரியான இடத்த நம்ம இப்போ பதிவு பண்ணி போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால ஃபியூச்சரில் இந்த மாதிரி இடத்த பார்க்க முடியாது. இன்னொரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ நாளைக்கு கூட இந்த இடத்த இடிச்சு வேற ஏதாவது கட்டலாம். ஆனால் இப்படி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இப்படி ஒரு இருக்கிற ஒரு பில்டிங்கை காமிக்க வேண்டியது என்னோட கடமை. கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல மட்டும்தான் என்னால் ஃப்ரீயாக வந்து காற்றை சுவாசிக்க முடியுது. இதுக்கு அடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து பார்த்தீங்கன்னா என் உயிருக்கு டேஞ்சராக தான் இருக்க போகுது. கீழே போயிட்டு அண்ட் ஸோ நான் இங்கேயே சொல்லிடுறேன், இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்படி ஒரு இடத்த நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அண்ட் thank. இப்போ நான் ஏறணும் பார்த்தீங்களா, இந்த டார்ச் மொபைலில் இருக்கிற டார்ச் வெளிச்சத்தோட அப்படியே நம்ம கீழே இறக்க வேண்டியதுதான். இந்த பாருங்க, தலை சுத்துங்க உங்களுக்கு இந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா. இதை விட அது கீழே இருக்கிற அந்த வவ்வால நினைச்சாதான் எனக்கு இறங்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா இது ஏறுச்சுன்னா கண்டிப்பா உடம்பு சரியாம போயிருங்க. இந்த காலை வைக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த பாத்தீங்களா, நான் இப்படிதான் காலை வைக்கிறேன். இப்படி நம்மளால காலை வைக்க முடியாது. காலை வச்சாலே ஷூக்கு வெளியே தான் நம்ம கால் தெரியுது, தெரியுதா? அதனால நான் இப்படி வச்சுதான் இறங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. கேமராமேன் வாய் திறக்காதனால அவருக்கு அந்த ஸ்மெல் ஏறல. நான் வாயை திறந்து பேசுறதுனால நான் பேச சுவாசிக்கிற அந்த சுவாசம் என் லங்ஸுக்குள்ள போகுது. அதனால எவ்வளவு சீக்கிரம் அந்த விட்டு நான் வெளியே போறேனோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. இந்த பாருங்க, இதுதான் இந்த இடத்துக்குள்ள வர்றது. இது ஒரு இடத்துல ஒரு காலத்துல சுரங்கமா கூட இருந்திருக்கலாம். இது பாருங்க, நான் உள்ள வந்தோடனே சவுண்டு கேக்குதா பாருங்க. இன்னும் வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலா இன்னும் இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா நாலு மணி தான் ஆகுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக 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 எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்த விட்டு கண்டிப்பா எவ்வளவு சீக்கிரம் போறதோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. ஹோப் இந்த இடத்த நீங்க கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. Thank you so much. So நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேங்க. ஆக்சுவலா இன்னும் இதெல்லாம் ஆ இங்க பாருங்க, நான் வெளியில ஒரு செவுரு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னேன் பாத்தீங்களா, அது இந்த செவுரு தான். இதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட என்ட்ரி, பழைய நுழைவாய். இதுக்குள்ளதான் உள்ள என்ட்ரி ஆவாங்க. நான் வந்தது வழி கிடையாது. இதை அடைச்சிருக்காங்க கம்ப்ளீட்டா வந்து இதுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்றதுக்காக இதை அடைச்சிருக்காங்க. அந்த இடத்த தான் இங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்குள்ள நிறைய விஷ பாம்புகளும் பூச்சிகளும் நீங்க பார்த்துருப்பீங்க. இங்க இந்த சைட்ல இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இது வழியா தான் வந்திருக்காங்க. இப்போ இது டோட்டலி அடைச்சிருக்கு. இது வழியா அண்டர் கிரவுண்ட் கூட போயிருக்கலாம், சுரங்கம் கூட இருந்திருக்கலாம், ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வச்சு பாதுகாத்துருக்கலாம். இது மாதிரி நிறைய இது இருந்திருக்கலாம். ஆனா வந்து இப்போ இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஸோ இந்த டோருமே காணாம். ஸோ இங்கேருந்து கிளம்புறேன். But see you on next video. Until then, bye bye from Danny. Catch you later guys. இந்த இடத்த விட்டு நான் பற்றி கிளம்புறேன். இப்போ என்னால் வெளியே போயிட்டு வெளியே போய் நான் வந்து பியூரான சா நல்ல சுவாசமான காற்றை வந்து சுவாசிக்க போறேன்னு நினச்சி சந்தோஷப்படுறேன்.